ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
வேளச்சேரியில எங்க அண்ணன் இருக்கிறாரு, எனக்கு பயம் இல்லை அப்படின்னு ஒரு சுவரொட்டி ஒட்டினதுக்காக எங்களுடைய சுவரொட்டி ஓட்டுற ஒரு சிறுவனை நைட்டு பத்து மணியிலிருந்து சட்டவிரோதமாக அவனை வந்து காவல்துறையில இப்போ வரைக்கும் பன்னிரெண்டு மணி வரையில காவல்துறையில வச்சிருக்காங்க. எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம, எந்த விதமான அவங்க குடும்பத்துக்கு எந்த விதமான தகவலும் கொடுக்காம அப்பட்டமான ஒரு மனித உரிமை மீறலை காவல்துறை செய்து, துரதிருஷ்டவசமாக காவல்துறை ஆளுங்கட்சியினுடைய ஏவல் துறையாக ஆளுங்கட்சியினுடைய செயல்பாட்டுக்கு ஆடுகிற விதமாக காவல்துறை செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் ஆட்சி மாற்றம் வரப்போகுது. காவல்துறை ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் செய்யற உத்தரவுக்கெல்லாம் பணிந்து கொண்டு எதிர்கட்சிகள் வந்து போஸ்டர் ஒட்டுறது கூட உரிமை இல்லைன்னு சொல்வது வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு விழிப்புணர்வுக்காக பெண்களுக்கு, குறிப்பாக தமிழகத்துல இன்னைக்கு குடியினாலையும், குடிகாரர்கள்னு சொல்லக்கூடாதுன்னு முத்துசாமி அண்ணன் கோச்சிப்பாரு, அதனால மது பிரியர்களுடைய அடிமை மாநிலமாக, போதைக்கு அடிமையானவருடைய மாநிலமாக தமிழ்நாடு மாத்தினது தான் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய சாதனையா இன்னைக்கு இருக்கு. ஆகையினால இன்னைக்கு போதைக்கு அடிமையாகி மிகப்பெரிய குற்றங்கள், எட்டு வயது சிறுமியிலிருந்து எண்பது வயது மூதாட்டி வரைக்கும் பாதுகாப்பாக இல்லாம ஒரு மாநிலமா தமிழ்நாடு மாறி இருக்கு இன்னைக்கு. அது அண்ணா யூனிவர்சிட்டியில இருந்து தொடங்கி கோயம்புத்தூர்ல நேற்றுக்கு நடந்த ஒரு ஒரு பெண்ணுக்கு, இளம் பெண்ணுக்கு நடந்த ஒரு மோசமான ஒரு பாலியல் தொந்தரவு, இது எல்லாம் தமிழ்நாடு ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமா என்றதை ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இந்த நாலு மா வருஷத்துல தமிழ்நாடு கொலைகாரர்களுடைய கூடாரமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அறுபத்தைந்து விழுக்காடு அதிகமா இருக்கு. தமிழ்நாடு பெண்கள் வசிப்பதற்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக துரதிருஷ்டவசமாக முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய அரசு இருக்குது. அதற்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒவ்வொரு சகோதரிக்கும் பின்னாடி பாரதிய ஜனதா கட்சியுடைய காரியகர்த்தர்கள் நாங்கள் இருக்கோம், நாங்கள் அண்ணனாக இருக்கிறோம், உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒரு சுவரொட்டி ஓட்டினால் அதற்கு கூட அனுமதி இல்லாமல் சுவரொட்டி ஓட்டிய பையனை வந்து நைட்டுல இருந்து பத்து மணியிலிருந்து பிடிச்சு வச்சிருக்கிறது காவல்துறையினுடைய அராஜக போக்கை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். திரும்ப திரும்ப நாங்க கேள்வி நாங்க வந்து என்ன தவறு செய்தோம் என்று கேட்டா வந்து சுவத்து சுவர் வந்து அழகான சுவர் வந்து அந்த பையன் அனுமதி இல்லாத சுவர் சுவரொட்டியை ஒட்டி அசிங்கப்படுத்திட்டான்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இது பாரதிய ஜனதா கட்சியும் தேசியவாதிகளுக்கும் இது மாதிரி வந்து பெண்களுக்கும் மற்றவங்களுக்கும் பாதுகாப்பா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி அடக்குமுறை, இந்த மாதிரியான ஒரு தன்மையை காவல்துறை கடைபிடிக்குது. ஆனா ஆளுங்கட்சிக்கு எந்த விதமான அனுமதியும் பெறாம அவங்க எது வேணாலும் பண்ண முடியும். அது புதிய பாலமா இருக்கட்டும், பேருந்தா இருக்கட்டும், எந்த அரசு அலுவலகமா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் ஆளுங்கட்சியும் அதனுடைய கூட்டணி கட்சியினுடைய விளம்பரங்களும் எல்லாமே இருக்கு. ஆனா நாங்கள் பாதுகாப்பு தரோம், தைரியமாக இருங்க சகோதரி அப்படின்னு நாங்க ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறோம், தற்காப்பு கலை கத்துக் கொடுக்கிறோம், நீங்க எப்படி பாதுகாப்பாக இருக்கணும்னா ஒரு பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கணும், இப்படி எல்லாம் நாம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும். அப்படி முடியாத சமயத்துல அதையும் மீறி ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டா பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரர்கள் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு போஸ்டர் ஓட்டினா, ஒரு விழிப்புணர்வு சுவரொட்டி ஓட்டினா அது ஒரு பெரிய தேச துரோகம் மாதிரியும் ஒரு பெரிய கொடுங்குற்றம் மாதிரியும் இந்த காவல்துறை நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையினுடைய ஈரல் கெட்டு போச்சுன்னு அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த அண்ணன் கருணாநிதி அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தப்ப சொன்னாரு. இன்னைக்கு ஆளுங்கட்சியாக அவருடைய மகன் இருக்கிறாரு. காவல்துறை முழுக்க கெட்டு போயிருக்கு. தவறு நடந்த பிறகு காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காவல்துறை எதற்கு, உள்துறை அமைச்சர் எதற்கு, முதலமைச்சர் எதற்கு? காவல்துறையானது பாதுகாப்பு கொடுக்கணும், பொதுமக்கள் சுதந்திரமாக நடக்கணும், அதுக்குதான் காவல்துறை இருக்கு. அந்த அடிப்படை வேலை கூட காவல்துறை செய்யாம எதிர்கட்சிகள், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிங்க மாதிரி ஒரு நாங்க வந்து ஒரு சாத்வீகமான முறையில அமைதியான முறையில பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொன்னா அதற்கு கூட காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கணும், அனுமதி வாங்கணும்னு சொல்றதெல்லாம் இது தமிழ்நாடு ஒரு ஜனநாயகமான நாட்டில் நாம இருக்கிறோமான்றதே சொல்லி கேள்விக்குறியா இருக்கு. காவல்துறை தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரப்போகுது. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில வரப்போகுது. அப்ப காவல்துறை எல்லாம் காவல்துறையில் இருக்க கருப்பாடுகளோ காவல்துறையும் மாற்றி அமைக்கப்படும். காவல்துறை பொதுமக்களுடைய நண்பனாக காவல்துறை மாற்றப்படும். காவல்துறை தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுவரொட்டியில நீங்க சொல்ற மாதிரியான விழிப்புணர்வு வாசகங்களோ எதுவும் இடம்பெறாத நிலையில தான் அந்த போஸ்டர் இருக்கு. அதை பார்க்க முடிஞ்சது. அதுல அண்ணன் இருக்க பயம் என்ற மாதிரியான ஒரு வாசகம் மட்டும்தான் இருந்தது. அது எதை குறிப்பிட்டுன்றது பார்க்கிறவங்களுக்கு எளிதாக புரிந்து கொள்ள முடியுமா?
ஒரு சகோதரி சொல்றாங்க, அண்ணன் இருக்காரு, எங்களுக்கு பயம் இல்ல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நாங்க இருக்கிறோம், சகோதரர்கள் நாங்க இருக்கோம், ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அந்த நேரத்துல எங்களுடைய பகுதியில் எங்கள் எங்களுடைய நிர்வாகிகள் சகோதரர்கள் எல்லா இடத்துலயும் இருக்காங்க, அவர்கள் உடனடியாக அவர்களை போய் வந்து அவர்களுக்கான தேவையான உதவிகள் செய்வார்கள் என்பதற்கான ஒரு முன்னோட்டமான சுவரொட்டி தான் அது தவிர அதை நாங்க தொடர்ந்து அதற்கான என்ன அதனுடைய நடவடிக்கை என்ன, மேல் நடவடிக்கை என்ன, என்ன மாதிரியான பாதுகாப்பு பாரதிய ஜனதா கட்சி சகோதரிகளுக்கு கொடுக்க முடியும் என்பதை வருங்காலத்தில் நாங்கள் சொல்லுவோம்.
இப்ப கைது செய்யப்பட்ட நபர் பேர் என்ன?
பாண்டி.
பாண்டியன் பாண்டியன் பாண்டியன்.
அவர் சுவரொட்டி ஓட்டுற ஒரு தம்பி, அவருடைய பேர் பாண்டியன். அவர் இதுவரைக்கும் உள்ளதா இருக்காரு.